வணக்கம் வணக்கம், இனிய கனடா வணக்கம். 2025வது ஆண்டிலே 8வது மாதம் 3வது நாள், அதாவது ஞாயிற்றுக்கிழமை. ஞாயிற்றுக்கிழமை என்பதும் ஒரு சந்தோஷம்தான் இந்த வாரம். காரணம் என்னவென்றால் ஞாயிறு முடிந்தாலும் திங்கட்கிழமை வரும். ஆனால் திங்கட்கிழமை நிச்சயமாக எல்லோருக்கும் வேலை நாள். ஆனால் கனடாவை பொறுத்த அளவில் சிவிக் ஹாலிடே என்று சொல்லப்பட்டு ஒரு விடுமுறையை தந்திருக்கின்றார்கள் அரசாங்கம். ஆகவே அந்த நாளையும் நாங்கள் சந்தோஷமாக கழிக்கப் போகின்றோம். வாழ்க்கைக்கு கிடைப்பது அந்த லீவு, அந்த வேலை செய்கின்ற போது கிடைக்கின்ற அந்த லீவு தான் நமக்கு குடும்ப நாளாக கொண்டாடப்படுகின்றது. நான் அடிக்கடி சொல்லிக்கொள்வதும் அதுதான். எப்போதுமே குடும்ப நாள் எங்கள் எல்லோருக்குமே இந்த வார இறுதி நாள். அதிலும் ஒரு நாள் எங்களுக்கு கிடைத்திருக்கின்றது கூடுதலாக. ஆகவே அந்த நாளோடு உங்களுக்கு எல்லோருக்கும் இனிய வாழ்த்துக்களை சொல்லிக்கொண்டு, தொலைதூரம் தேடி சென்றாலும் தொலைந்த வாழ்வை மீட்க முடியாது புரிதல் இல்லா மனங்களாக இருக்கும் வரை. வாழ்க்கை என்பது வாழும் வரைதான். தவறவிட்டால் திரும்ப தேடி செல்வதற்குள் எமது வாழும் காலம் முடிந்துவிடும். எனவே கிடைத்த வாழ்வை சந்தோஷமாக வாழ்ந்து செல்வோம். தொலைதூரம் தேடி சென்றாலும் தொலைந்த வாழ்வை மீட்க முடியாத புரிதல் இல்லாத மனங்களாக இருக்கும் வரை. வாழ்க்கை என்பது வாழும் வரைதான். தவற விட்டு விட்டால் திரும்ப தேடி செல்வதற்குள் எமது வாழ்வும் காலம் முடிந்துவிடும். எனவே கிடைத்த வாழ்வை சந்தோஷமாக வாழ்ந்து செல்வோம். ஆமாம் அன்பு உள்ளங்களே, கிடைத்த வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ்ந்து செல்வோம். மீண்டும் அடுத்த நாள் சந்திப்போம் நாளை. நன்றி. இது ஆர் மோகன்.